கவனிக்கணும், பார்க்கணும்.
ஓகே.
எழுங்க. அந்த சாப எழுங்க.
சூப்பர்.
ம்.
ஏன் மேம் அழிச்சழிச்சு எழுதுறீங்க?
எனக்கு குழந்தை போட்டுட்டால
சரி, நேராக எழுதுங்க மேம்.
அதுக்கு தான்.
Okay ma'am. ம் ஓகே. அப்புறம்
ம்.
சொல்லிக் கொடுங்க எனக்கு.
இல்லை, நீ கட்டால பார்க்குற இது கரெக்டா இல்லை.
இது கரெக்டாக இல்லையா?
ஆ, எந்த மாதிரி பாட்டு எழுதணும்?
ஆ சரி, ஓகே.
நான் இந்த மாதிரி போட்டு இல்லை, இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி.
ஆ okay ma'am.
இல்லை, கரெக்டாக போட்டுருக்கியா பார்க்க. ஆ, very very good.
Okay ma'am.
என்னோட பாடம் எடுக்க போறாரு. அதை நீங்க கவனிச்சுட்டே இருக்கணும். எப்படி பாடம் எடுக்கிறாங்கன்னு சொல்லணும், எழுதிக்கிட்டே இருக்கணும். இப்ப நான் என்ன பாடம் எடுக்க போறேன்னா, நான் ப ஏ டீயும் எழுத போறேன். நான் இப்போ நான் இதை பாட்டு எழுதுங்க. ஆ, அப்ப எனக்கு ஒரு கோடு போடல.
அது அப்படி இல்லை இல்லை அதுக்கப்புறம்
மேம் நீங்கள் அங்கேயே போய் போர்ட்லேயே சொல்லிக் கொடுங்க மேம், நான் தெரிஞ்சுக்கிறேன். மேம் நீங்கள் போர்டில் போய் சொல்லிக் கொடுங்க.
இல்லை, நான் கற்றுக் கொடுக்குறேன்.
ம்
இதே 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 நீ எழுத, இதே நான் எழுதணும்.
சரி ஓகே மேம், நீங்கள் போய் போர்டில் சொல்லிக் கொடுங்க, போர்டில் சொல்லிக் கொடுங்க போங்க.
இல்லை இல்லை, நான் சொல்லி கொடுக்குறேன். இப்படி வந்து
போர்டில் போர்ட்லேயே சொல்லிக் கொடுங்க போங்க. ஓகே
ஆ அப்புறம் இப்படி ஆ ஆ இந்த மாதிரியே போட்டேன்.
ம் ஓகே ஓகே.
ஆ ஆ ஆ
ஸ்மால் ஏ.
பால் ஏ எழுக்கூடாது, இல்லை பால் ஏழு கூடாது. நான் ஓகேங்களா?
ம்
பால் பால் இருக்கு போது தான் நீங்கள் பால் ஏழணும். நான் சொல்ல போது பால் எல்லாம் கேட்கக்கூடாது. முதல்ல எழுதுங்க.
ம்
இதை மாதிரி எழுதுங்க.
எழுதிட்டேன்.
மூணுத்தையும் அழிச்சிட்டு அது போல போடுங்க அப்படி சொல்றேன்.
ம் ம்
ஆ டைலாப்பா இதுதான். ஆ பத்து
சத்தமே கேட்கல மேம், கொஞ்சம் சத்தமாக சொல்லிக் கொடுங்க. கொஞ்சம் சத்தமாக சொல்லிக் கொடுங்க போங்க.
இல்லை பத்தொன்பது அடிபோய்
கொஞ்சம் சத்தமாக சொல்லிக் கொடுங்க, எனக்கு சத்தமே கேட்கல.
சத்தம்
ஆ சத்தமாக சொல்லிக் கொடுங்க எனக்கு. ஒன் டூ ஒன் டூ ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் மட்டும் வேகமாக சொல்லிக் கொடுங்க.
இவெல்லாம் எல்லாம் போடாத, நீங்க கவனிக்கணும்.
ஓகே மேம், சத்தமாக சத்தமாக சொல்லிக் கொடுங்க.
நான் சத்தமா தான் சொல்லுறேன். நீ போல எழுதுனாரு பாட்டு
ஆ ஓகே மேம்.
அது போல அழிங்க.
ஓகே மேம், நீங்கள் அங்கேருந்தே சொல்லிக் கொடுங்க, அங்கேருந்து சொல்லிக் கொடுங்க மேம்.
அப்ப பைத்தியமாதி.
பைத்தியம்.
அங்கேருந்து சொல்லி கொடுக்குறீங்களா இல்லையா? சும்மா சும்மா இறங்கி வரக்கூடாது கிளாஸ் விட்டு.
ஆ
பரவாயில்ல, நீங்க சொல்லி கொடுங்க.
பைத்தியப்பா. அந்த மாதிரி
என்னது?
இது எல்லாமே இது வந்து பால் ஏ, இது வந்து கேபிட்டல் ஏ.
ஓகே. ம்
ஆ
என்னது இது?
இது நம்ம ஒன் ஆரஞ்சு.
ஒன் ஆரஞ்சா?
அப்ப நான்
ம் ஓகே ஓகே. நான் student. Okay.
Two, two, two tomatoes.
Two Two டொமேட்டோவா?
Ah,
two tomato
ah.
கிட்ட சொல்கிறாளா? என்னப்பா அது?
சொல்லு. த்ரீ,
த்ரீக்கு த்ரீக்கு ஃபைவ் போட்டு வச்சுக்கிற?
ஃபைவ் தான்.
ஆ Five piece okay தான்.
Five piece.
ஃபைவ் போட்டிய. த்ரீ ஃபோர்லாம் எங்க? த்ரீ ஃபோர்லாம் எங்க?
இல்லப்பா, நான் சொல்லல.
பரவாயில்ல, ஆ பிரச்சனை இல்லை. Four okay. Next three எங்க?
ஆ,
த்ரீ.
அதுதான் நான் பண்ணணும்.
ம் ஓகே. வேற எனக்கு மலையாள பாட்டு சொல்லி கொடுங்க மேடம்.
மலையாள பாட்டுல இல்லை இல்லை, நாளைக்கு தான் மலையாள பாட்டை சொல்லி கொடுப்பேன்.
ம் எனக்கு மலையாள பாட்டே சொ எனக்கு மலை எனக்கு மலையாள பாட்டே சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கெல்லாம் மலையாள பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டேன். இப்ப
எனக்கு மலையாள பாட்டே சொல்லு.
ஆறு பேசக்கூடாது,
எனக்கு மலையாள பாட்டே சொல்லு.
ஆறு பேசக்கூடாது.
நான் பேசுறேன், காது கேக்குறேன்.
சரி, ஓகே ஓகே மேம், பேசல. எனக்கு த்ரீ மட்டும் இன்னொரு டைம் எழுதி கொடுங்க. One two three three four five, one two three four five கரெக்டாக எழுதுங்க.
நான் இன்னைக்கு தான் கற்றுக் கொடுத்துருக்கேன்.
One two three four five வேகமாக வரிசையாக எழுதுங்க பார்க்கலாம். நேராக எழுதுங்க. ஒன் டூ அது ஓகே தான்.
அது இதுதான்.
ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் நேராக எழுது பார்க்கலாம். ஒரே ஒரே ஆர்டரா வரிசையாக கரெக்டாக எழுது.
அதெல்லாம் ஸ்டூடெண்டா? நீ எல்லாம் டீச்சரா?
இல்லை,
நான் நான் தான் மேமு, நீங்க வந்து ஸ்டூடெண்ட்டு.
ஓகே மேம், எனக்கு ஒன்னுலேருந்து ஃபைவ் வரைக்கும் சொல்லிக் கொடுங்க மேம்.
ஓகே, நான் சொல்லி கொடுக்குறப்ப நீங்க அப்படியே இருக்கணும், பேசக்கூடாது.
ஆ சரிங்க மேம். மேம் ஒன்லேருந்து சொல்லிக் கொடுங்க மேம். எனக்கு அதை ஃபுல்லாக அழிச்சிட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேம், ஃபுல்லாக அழிச்சிட்டு எனக்கு ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் ஃபர்ஸ்ட்லேருந்து எழுதி கொடுங்க. வேகமாக எழுதி காட்டுங்க மேம். நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணலையாட்டுங்குது, மறந்துட்டாங்க.
நான் மறந்த கொலையா?
ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் சொல்லிக் கொடுங்க மேம்.
புக் எடுத்து வாங்க.
ம் எடுத்து வந்துட்டேங்க பாரு. இந்த மாதிரி ஃபைவ் வரைக்கும் எழுதி கொடுங்க மேம். இதை சொல்லிக் கொடுங்க மேம்.